அம்மாடி, எத்த தடி.
ஏன் இப்படி பாக்குறாரு?
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
அவனாலே சொன்னான், அவனாலே இவனால பாக்குறதுக்கு பாரு, காட்டு மனுஷன் மாதிரி இருக்கிறான் பாரு.
மூணு மெயின் எல்லாம் பின்னாடி வந்துங்கிறாங்க. பாத்தீங்கன்னா மெர்சல் ஆயிடுவீங்க.
ப்ரோ பார்த்து வாங்க.
தம்பியா பிஸ்கெட் வேற, மில்க் பிஸ்கெட்.
காலு நடுக்குதா?
ஏங்கடா வேண்டாம், இதுக்கு தான்டா கொஞ்சம் முன்னாடியே வரணுங்க. இது கரெக்டாக டிராஃபிக்கில் வந்து மாட்டிக்கணும்.
சூப்பராக தெரியுது.
டிராஃபிக் கிளியர் பண்ணி விடுங்கப்பா.
ஆட்டோ போட்டு இருக்கானுங்க, இறங்குடா பார்த்து.
ஏய் பொட்டலத்தை
இந்த மகனே. நாங்கள் இறங்கிறோம், நீங்கள் இறங்கு. நம்மலாம் பார்க்காதப்பா.
பிரேக் பா.
என்ன பண்ணுறாங்க இவ்வளோ லேட் ஆகுது?
கீழே ஒரு ஆள் இருக்கு, கல்ல உருட்டி விட்றீங்க.
இருங்க, இப்பதான் வெள்ளைக்காரன் அதுக்கப்புறம்
வாய்ப்பே இல்லை.
இருங்க இருங்க இருப்பா சார், நிற்கிறேன், ஆள் நிற்கிறேன்.
ப்ரோ வெள்ளியங்கிரி மலை தானே, இப்படிலாம் இருக்காதுண்ணா.
வெள்ளங்கிரி 7 மலை.
அதான் மலை தானே ஏறணும்.
மலை தான், அதுவும் இப்படி போய் போய் தான் போகணும்.
அது பரவாயில்ல, மலை இந்த மாரியா?
வாங்க.
பரவாயில்ல, ஒருமையா.
ம்
அதோட ஏறி முடிஞ்சுது.
வெள்ளக்காரங்களாம் இறங்கிட்டாங்க.
இறங்கிட்டே இருக்காங்க. பின்னாடி ரெண்டு பேரும் வராங்க.
போப்பாங்களே.
வாட்டர் கிண்ண தானே போடுறாங்க, வேற கல்லு கில்லு ஊட்டி.
அதுக்கு தான் நானும் பயந்து பயந்து நிற்கிறேன். கல்ல கல்ல உருட்டி விட்டுருவாங்க போகிறேன்.
வெள்ளிக்கிழமையா போட்டோலாம்
இப்படி திருப்பி காட்டுப்பாங்களே, அவங்களையும் போட்டு விடும்.
வெள்ளைக்காரங்கெல்லாம் போட்டு விடலாம்.
ஆளு கடகடன் ஆடுது. பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
சரி, வேற அவசர அவசரமா டொப்புக்கு டொப்புக்குன்னு கீழே இறங்கி போடுறான்.
உதச்சி தள்ளுறான் வேண்டாவா, தகடி தகடி தகடின்னு அடிச்சுட்டு போயிட்டான்.
கூட.
ஏய், இறக்குறது பிரச்சனை இல்லடா, நீ நானும் ரொம்ப ஹைட்டா இருக்கும்டா.
சரி இறங்கு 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 இறங்கு. ஸ்டிக்காய் ஸ்டிக்காய் போகிறானப்பா.
குரங்குன்ற பேர்ல ஒண்ணு தள்ளி பண்ணிருக்குமா?
இறங்குனா தானே டக்குன்னு.
நீ போட்டு விட்டுட்டு போயா, உன் டீஷர்ட் நிறைய போட்டு
அழுக்கு படம் பார்ப்பாங்களே.
ஒரு கடி கடிச்சா கூட வாங்கிக்கலாம்.
அதில் எம்ச்ச பழத்துக்கு பாதுகாப்பு. பின்னாடி எம்ச்ச பழம் குரங்கு வந்துச்சுன்னா.
நீங்களா யாருடா? How do I tell you?
ஏய் இருடா.
கூத்தாடி.
ஓ,
மொத்த செருப்ப தலைமையில வச்சிருவேன்.
ஓ தெரியுது, அதான் படி.
என் கூட பண்ணா கொத்த சொர்க்கத்தை காமிப்பேன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இருங்க பாய்.
ஆட்டா அங்க போயிட்டு இருக்கிறான்டா. மொத்த கை கீ வைக்க போறேன், மொத்த அலையில போடணும். அதான் செஞ்சு கோட்டை விட வண்டிய.
நம்ம வந்து வை மாதிரியே இல்லை பாய், வேற மாதிரி இருக்குது.
இது இறங்குற பாருங்க.
அதுனா.
அது நம்ம தான் இதுல ஒத்தையடி பாருக்குதுல்ல நைட்ல வந்துமே.
அதான் வந்த வை மாதிரியே இல்ல.
பார்த்து வா பங்காளி.
இறங்கி நின்னுங்கிறான் பாரு. ஏய் மலை புண்டியே.
ஏய் நாயா கண்ணு.